அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நாம் இன்றிலிருந்து கொஞ்ச நாள் தொடர்ந்து பார்க்க போவது கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்தா ஆசிரமத்தில் இயங்கி வரும் ஹிந்து தர்ம வித்யாபீடம். ஹிந்து தர்ம வித்யாபீடம் என்று சொன்னால் ஹிந்து சனாதன தர்மத்தை பற்றி, அதனுடைய அடிப்படைகளை பற்றி ஒவ்வொரு கிராமங்களிலும் வகுப்புகள் நடத்தி சமய வகுப்புகளின் மூலமாக பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் எல்லாம் ஆன்மீக அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் மூலமாக கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மாணவர்கள் சமய அறிவு பெற்று கொண்டிருக்கின்றார்கள். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். தொடக்க நிலை, இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, முதுநிலை என்று ஐந்து நிலைகளும், மழலைகளுக்காக அரும்பு மலர் என்று இரண்டு நிலைகளுமாக சேர்ந்து ஏழு நிலைகளில் தேர்வுகள் நடத்தி முதுநிலை வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு வித்யாஜோதி என்கின்ற பட்டம் வழங்கப்படும். அதுபோல ஆராய்ச்சி படிப்பாக வித்யா பூஷன் என்கின்ற ஒரு படிப்பும் இருக்கின்றது. இப்படி செயல்படக்கூடிய இந்த ஹிந்து தர்ம வித்யாபீடத்தை தவத்திரு சுவாமி மதுரானந்தஜி மகாராஜ் அவர்கள் இறைவனுடைய ஆசியால் சுவாமி விவேகானந்தருடைய கனவை, அதானது மடங்களிலும் ஆசிரமங்களிலும் எல்லாம் மறைந்து கிடக்கக்கூடிய இந்த உண்மைகளை ஒவ்வொரு கிராமந்தோறும் வாரி இறையுங்கள் என்று சுவாமி விவேகானந்தர் ஆசைப்பட்டதன்படி ஆரம்பித்து ஹிந்து தர்ம வித்யாபீடம் என்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பை இன்று கட்டி காக்கக்கூடிய தவத்திரு சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ், அதுபோல சுவாமி சிவாத்மானந்தஜி மகராஜ், இவர்கள் எல்லோருடைய ஆசியாலும் சுவாமினிகள் மீராபுரி மாதாஜி, வித்யாபுரி மாதாஜி இவர்களுடைய ஒத்துழைப்போடும் மாநில அமைப்பாளர் கீதா சுந்தர், மாவட்ட அமைப்பாளர் ஆர் கே ராமச்சந்திரன் போன்றவர்களுடைய கடுமையான உழைப்புகளாலும் ஒவ்வொரு ஒன்றியங்களிலே அமைப்பாளர்களாக இருப்பவர்களுடைய மேன்மையான பணிகளாலும் கிராமம் கிராமமாக சமய வகுப்பு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலைகளிலே வெற்றி பெற்று வித்யாஜோதி, வித்யாபூஷன் பட்டங்கள் வழங்கக்கூடிய அந்த புனிதமான நிகழ்வு தற்போது இந்த செப்டம்பர் மாதம் இருபத்து இரண்டாம் தேதி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த தடவை பட்டமளிப்பு விழாவிலே ஒரு தனி சிறப்பு என்ன என்றால், பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் கவர்னர் அவர்கள் நம்முடைய பட்டமளிப்பு விழாவுக்கு வருகை தந்து இந்த பட்டமளிப்பு விழாவை சிறப்பித்தது தான். இந்த தடவை நடக்கக்கூடிய பட்டமளிப்பு விழா முப்பத்து ஐந்தாவது வித்யாஜோதி பட்டமளிப்பு விழா மற்றும் முதலாவது வித்யாபூஷன் பட்டமளிப்பு விழா. இதற்காக பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளும் ஊர்வலம் நிகழ்ச்சியானது நடைபெறும். அது திருவட்டாறு ஒன்றியத்தில் இந்த முறை இந்த பட்டமளிப்பு விழா நடந்தது. திருவட்டாறு ஒன்றியம் கல்லுப்பாலம் ஆலயத்திலிருந்து ஊர்வலம் கிளம்பி திருவட்டார் ஆஞ்சநேய சுவாமி கோவில் வளாகத்தில் வந்து சேர்ந்தன. சுமார் மூன்று கிலோமீட்டர் நடக்கக்கூடிய இந்த ஊர்வலம் கன்னியாகுமரி மாவட்டையே மாவட்டத்தினுடைய இந்து எழுச்சியை காட்டும் ஊர்வலமாக அமைந்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமும் ஐம்பது நிமிடங்களும் தொடர்ந்து நடந்த ஊர்வலம். ஊர்வலம் ஆரம்பித்து முதல்லே வரக்கூடியவர்கள் விழா மேடை சென்று சேர்ந்தாலும் தீராத ஊர்வலம், மாபெரும் ஊர்வலம். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று கேட்பதல்ல. இது தெய்வ தேச பக்தர்களுடைய ஒரு மகிழ்ச்சியான எழுச்சி ஊர்வலம். நாம் தொடரும் வீடியோக்களில் ஒவ்வொரு ஒன்றியங்களாக, ஏனென்று சொன்னால் முழு வீடியோவும் போடுவதாக இருந்தால் மிகவும் கஷ்டம், பெரிய வீடியோவாக மாறிவிடும். அதனால் ஒவ்வொரு ஒன்றியங்களுடைய பங்களிப்பையும் தனித்தனி வீடியோவாக நாம் தொடர்ந்து பார்க்கின்றோம். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மகிழ்ச்சிகளை தெரிவித்து கொண்டு வாருங்கள், வீடியோக்களை பாருங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecodeN's.
ராமகிருஷ்ணாய ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.